நீங்கள் மேற்கொண்டு கேள்விகள் கேட்கலாம்.
சார், இந்த படத்தை வந்து ஸ்கூல்ல எடுக்க, ஷூட்டிங் எடுக்க என்ன காரணமா இருக்கும் சார்?
இங்கே எடுக்கிறதுக்கா?
ஆமா,
அவங்களுக்கு இடத்த கொடுத்தாங்க.
இல்ல என்ன ஏதாவது ஒரு காரணம் இருக்குல்ல? ஏன்னா அவர் வந்து தமிழ் வழி வந்த ஆசிரியர் சொல்றாங்க திருவள்ளுவர்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ வந்து அவர் வந்து காவி துணியெல்லாம் போட்டு ஒரு விஷயம் பண்றாங்க. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
காவி துணி யார் போட்டிருக்காங்க? காவி துணிக்கு பண்ணுறாங்க.
இல்ல இப்போ வந்து வெளியில
அதாவது இன்னைக்கு வந்து திருக்குறள் திருவள்ளுவருங்கிறது தமிழனோட மிகப்பெரிய அடையாளம். நம்ம ஜனநாயகம் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வர்த்தகம் பண்ணிகிட்டு இருக்கு. இந்திய ஜனநாயகங்கிறது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ். எல்லா கட்சியுமே எடுத்துக்கோங்க, நாட்டுக்காக உழைக்கணுங்கிறவங்கெல்லாம் விலகுனதுக்கப்புறம் இது வந்து நாம் எல்லாம் அவங்களுக்காக வேலை செய்கிறோம். எல்லாரும் நம்ம அவங்களுக்கு ஜிஎஸ்டி கட்டி கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய வந்து ஒரு 10,000 வியாபாரம் செய்கிற அரசியல்வாதிகளை நாம் வாழ வைத்து கொண்டு இருக்கிறோம். நம்ம கட்டுற ஜிஎஸ்டி வந்து அவன் 2000 கோடி ரூபா பிளேனில் போகிறதுக்கு பயன்படுது, கோட்டு போடுறது பயன்படுது, அவங்க 30 கோடி ரூபா காரில் போகிறதுக்கு பயன்படுது. நமக்கு அவங்க இருந்து எதுவுமே கிடைக்கல. நீங்கள் கூர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா வள்ளுவரை பிடிச்சா தனக்கு என்ன ஓட்டு கிடைக்கும், அவருக்கு காவி போட்டால் என்ன ஓட்டு கிடைக்கும், வேஷ்டி கட்டினா என்ன ஓட்டு கிடைக்கும்ங்கிற அளவில் போய்கிட்டு இருக்குது. அதனால தான் இந்த அறத்தை நாங்கள் கொண்டு வர்றோம். அரசியலுக்கு வந்து வள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அரசியல்வாதி எப்படி இருக்கணும், எல்லாரும் எப்படி இருக்கணும், அதுக்காக இந்த படத்தை நாங்கள் எடுக்கிறோம்.
சார், வள்ளுவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க சார், ஒரு குறள்ல அரசியலை பத்தியும் சொல்லியிருப்பாங்க, மத மாற்றத்தை பத்தியும் சொல்லியிருப்பாங்க. படத்துல வந்து அதெல்லாம் வச்சிருக்கீங்களா சார்?
ஆமாம், படம் வந்து இது அதோட அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால் மூணையுமே அதான் நீங்கள் கல்யாண காட்சி பார்த்துருப்பீங்களே, இதில் இருந்து அவங்க எல்லாரும் போகிற சம்மந்தமான அதில் என்ன அறம் கடைபிடிக்கப்படணும், அரசியல்வாதிகள் என்ன அறம் கடைபிடிக்கப்படணும். அதனால நீங்கள் காவின்னு சொன்ன இதெல்லாம் நான் சொன்னேன்னா ஏன் வந்து அவங்க வள்ளுவரை வந்து ஒவ்வொரு காலத்துலையும் வந்து தனக்கு வந்து முஸ்லீம் ஓட்டு வேணும், இந்து ஓட்டு வேணும். இப்போ தமிழுங்கிறது ஒட்டுமொத்த திருக்குறள் ஒட்டுமொத்த தமிழனோட மிக முக்கியமான அடையாளம். அவங்க அதை வந்து சுவீகரிக்க விரும்புகிறாங்க.
12 வருஷம், ஒரு 15 வருஷமா தான் சார் இது திருவள்ளுவர் வந்து என்ன எங்க ஜாதி எங்க மதம் எல்லாருமே வந்து சேர்த்து பேசுறாங்க. என்ன காரணமா இருக்கு? இதை வந்து படத்துல சொல்ல முடியுமா?
காலாகாலத்துக்கு வந்து இந்த அரசியலோட பார்வை மாறுபடும். 60களில் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்தி போராட்டம்னு கொண்டு வந்தாங்க. கரெக்டாக இந்திய எதிர் போராட்டம், தமிழ் செத்து போயிடும், தமிழை வாழ வைக்கணும் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஆட்சியை வந்து தமிழ்நாட்டில் தூக்கி வீசப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து மக்களை ஒன்றிணைக்கிறதுக்கான ஒரு இதவே போயிடுச்சு. நீங்கள் எதை வச்சு ஒன்றிணைக்க முடியாது. தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடத்துனீங்க அப்படின்னா எவனும் போராட்டமே நடத்த மாட்டான், மக்கள் வந்து அப்படியே இருப்பாங்க. இப்போ யாரு திருவள்ளுவர் யார் எடுக்கிறா, யாருக்கு அது வந்து பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு அரசியல் கட்சிகள் பார்ப்பாங்க. அப்போ காவி போடுவாங்க, வெள்ளை போடுவாங்க, பொட்டு வைப்பாங்க, கவர்னர் மாளிகையில் கொண்டு போயிட்டு மரியாதை செலுத்துவாங்க. இதெல்லாம் நடக்கும். அது காலாகாலத்துக்கான அரசியல் மாற்றம் அப்படி தான் நடக்கும்.